ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். பாட்டி ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, எனக்கு ஆசைப்பா பொட்டிக்கு வைக்கணும், என் வீட்டு முன்னாடி அபிதான் வேணும், நீ கண்டிப்பாக கூப்பிட்டுரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கடையை ரெடி பண்ணிடுறாங்க. வீட்டு முன்னாடி அழகாக செட் பண்ணி சூப்பராக எல்லா ஜவுளியும் இறக்கிடுறாங்க, அழகாக ரெடி பண்ணிடுறாங்க. ஏன்னா எப்படியும் நம்ம அபியை கரெக்ட் பண்ணிடலாம், வர வச்சலாம் அப்படின்னு அபி நினச்சிட்டு ராகவ் நினச்சிட்டு அபியை போய் பார்க்க போகிறாங்க. அதுக்கப்புறம் முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அவங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுது. ஆப்ரேஷனுக்கு பணம் தேவைங்கிறதுனால அபி சம்மதம் சொல்லிடுறாங்க. உடனே ராகவ் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வீட்டுக்கு போய் தான் பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, அபி வர்றேன்னு சொல்லிட்டா அப்படின்னுட்டு. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா முரளி வராங்க. முரளி வந்துட்டு சந்தோஷமான நியூஸ் வந்திருக்கேன் அப்படின்னுங்கிறாங்க. என்னப்பா அப்படின்னு அவங்க அத்தை அபி அத்தை கேட்குறாங்க. நான் ஒரு இடத்துல கடை பார்த்துட்டேன் அத்தை, நான் அப்படி சூப்பரான இடம், நல்லா வியாபாரம் போகும் அப்படிங்கிறாங்க. அபியை கொண்டு அபி வந்து பார்த்துட்டு அவளுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அட்வான்ஸை கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு எல்லாரும் முகத்தை ஒரு மாதிரியே சுளிக்கிறாங்க. என்னாச்சு, நான் இவ்வளோ சந்தோஷமான நியூஸ் சொல்கிறேன், யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க, ஒரு சந்தோஷமே இல்லை அப்படின்னு முரளி கேட்குறாங்க. எங்கே கேட்குறதுக்கு, அபி எங்கே, அபியை காணோம், அபி எங்கே எங்கள் வீட்டில் இருக்கா, ஏன் அவள் தான் வேலைக்கு போகிறது இல்லையே, முடிஞ்சிருச்சே, நான் இன்னும் போகலன்னு சொன்னாலே. அதெல்லாம் இல்லை, அவங்க மறுபடியும் கூப்பிட்டாங்களாம், மறுபடியும் போயிட்டா, ஏதோ அவங்க வீட்டு முன்னாடியே பொட்டிக்கு வைக்கிறாங்களாம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அத்தை. என்ன இது அப்படின்னு சொல்லி இப்படி கையை போட்டு பிசைகிறாரு. அப்போ நான் சொல்கிறத கடைசி வரைக்கும் நீங்கள் கேட்க மாட்டீங்கல்ல, என்னப்பா நாங்கள் என்னப்பா பண்ணுறது, அவள் எடுக்கிற முடிதான், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. என்ன முடிவு எடுத்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உன்னை எப்படி நான் அப்படியே அந்த வீட்டுக்கு போடாமல் பண்ணுறேன்னு தெரியலையே அப்படின்னு அப்படியே பொங்கிக்கிட்டு நிற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அபி அங்கே போயிடுறாங்க. அங்கே போன கையோட பாட்டி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாட்டின்னு கட்டி பிடிச்சி உச்சி முகர்றாங்க. அப்போ ராகவ் வந்து பாட்டி இப்போ சந்தோஷமா அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா, என் பேரனா கொக்கா, நான் சொன்னால் எதையுமே செய்வான், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சதே, இந்த பேரனை எனக்கு பிடிச்சது ரொம்ப தான் அப்படின்னு சொன்னோன்னு சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் வந்துட்டு பாட்டி அப்போ நான் மட்டும் உங்கள் பேச்சை கேட்க மாட்டேனா, இல்லைடா நீங்கள் ரெண்டு பேரும் தங்கங்க தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே உச்சி மூடுறாங்க. அதுக்கப்புறம் கடையை பார்க்குறாங்க. வந்து கடையில் எல்லாம் அப்படியே ஜவுளியெல்லாம் வச்சு சூப்பராக இருக்குது, இதுக்கு நீ தாம்மா இனிமேல் ஓனர் மாதிரி தாம்மா, நீ தாம்மா நின்று எல்லாம் பண்ணணும், அப்படியே அப்பப்போ இந்த பாட்டியும் வந்து பார்த்துக்க, பாட்டி நீங்களே வந்து உட்காந்துருங்க, உள்ளர கல்லாவில் உட்காந்துருங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. என்னது கல்லாவா? ஆமாம், எங்கள் ஊர் சைடெலாம் அதான் சொல்லுவாங்க, பட்டிக்காடு பட்டிக்காடுங்கிறாங்க. என்ன ஏதோ சொல்கிற மாதிரி இருக்குது, ஒன்றும் சொல்லலம்மா தாயே அப்படிங்கிறாங்க. அது அப்படிங்கிறாங்க. உடனே நல்லா பயப்படுறான்ப்பா அந்த பேத்திக்கு அப்படின்ட்டு, இவ தான் உனக்கு சரியான ஏற்ற ஜோடி அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.